ஆன்மீகவாதிகள் அவர்கள் நடந்த பாதையில் அவர்களால் வந்து எதிர்கொள்ளப்பட்ட அனைத்து விதமான தடங்களையும் எப்படி எதிர்கொள்ளணுன்ற வாழ்க்கை முறையை நமக்கு எடுத்துக்காட்டாக வச்சிருக்காங்க. நாம அவங்கள ஃபாலோ பண்றது இல்லை. அதனால தான் ரெண்டு வருஷம் என்ன இருபது வருஷம் ஆனாலும் உங்களால் கடைபிடிக்க முடியாது. நம்மளால் மனக்கற்பனையில் ஆன்மீகம் என்பதை எடுத்துக்கொண்டு இதுதான் ஆன்மீகம்ன்றதை கடைபிடித்து இரண்டு வருஷத்தை நமக்கு கிடைக்கலையே, இருபது வருஷத்தை நமக்கு கிடைக்கலையே, நானும் ஆன்மீகவாதி தானே, என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கலையே நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். நாம் எல்லாம் ஜீவாத்மா, நான் ஜீவாத்மா, நீங்க ஜீவாத்மா, இவர் ஜீவாத்மா, எல்லாரும் ஜீவாத்மாக்கள். இந்த ஜீவாத்மான்னு சொல்லக்கூடிய அந்த இயந்திரத்தை படைத்தவர் பரமாத்மான்ற ஒரு கடவுள். நம்மளுடைய கல்வி முறை எப்படி இருக்கு? கேள்விகளே கேட்கக்கூடாது, நம்மளை வெறும் படிக்க வைத்து படிக்க வைத்து சில விஷயங்களை நம்பும் தக்க வச்சுட்டாங்க. நான் கேட்ட கேள்விகள் என்னைக்கா நீ கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டதில்லை. அப்ப ஆராய்ச்சி செய்து பார்க்கணும் சயின்ஸையும் நான் சொல்ல வரேன்.
ஐ தமிழ் தாய் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருப்பவர் சேலம் இஸ்கான் நிர்வாகியான திரு ஸ்ரீராமதாஸ் அவர்கள். இவரோட நம்ம நிறைய நேர்காணல்கள் பண்ணியிருக்கோம், நிறைய கேள்விகளும் நிறைய பதில்களும் இவர்கிட்ட தெரிஞ்சிருக்கோம். ஆனால் இந்த ஒரு நிகழ்வில் நம்ம வந்து பலதரப்பட்ட மக்களோட ஆன்மீக கேள்விகளாகவும் இல்லை அவங்களோட சந்தேகமாகவும் நம்ம அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம். இந்த ஒரு சிறப்பு நிகழ்வில் நம்ம கூட சிறப்பு விருந்தினராக நடிகரும் நடிப்பு ஆசிரியருமான திரு ஜெயராவ் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம். ஸோ இப்போது எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அவங்க சார் கிட்ட இருக்க கேள்விகளும் நம்ம டைரெக்டாக அவங்ககிட்டே கேட்டுருவோம். நீங்கள் ஆரம்பிங்க, உங்களோட பேர், எந்த ஊருன்னு சொல்லுங்கள்.
ஹாய், என்னோட பேர் Sarang. I'm from Kerala.
Hi, என் பேர் சுரேந்திர. என் சொந்த ஊர் ராஜஸ்தான்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். என்னோட name Selva Muthukumaran, financial consultant, auditor and entrepreneur. மயிலாப்பூர்லேருந்து வரேன் நான்.
ஹாய், என் பேர் Yesudas Joseph. I'm from Kerala. நான் தேட்டர் லேபில் ஆக்டிங் கற்றுக்க வந்திருக்கிறேன், அதனால இங்கே இருக்கிறேன்.
ஸோ இப்போது முதல்ல என்னோட கேள்வியிலேருந்து ஆரம்பிச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது சயின்ஸ்க்கும் ஆன்மீகம்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா, சயின்ஸ் வந்து எப்போவுமே ஒரு ப்ரூஃப் இருக்கும். ஸோ ஒரு ப்ரூஃபோடு நம்ம ஒரு சில விஷயங்கள் பார்த்து அதை நம்ம உணர்ற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே ஆன்மீகம்னு வரும்போது பாதி விஷயங்கள் வந்து நம்பிக்கை சார்ந்தமான விஷயமா தான் இருக்குது. ஸோ இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
முதல்ல ஆன்மீகம்ன்றது எல்லாமே வந்து நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்வதும் தவறு. ரெண்டுக்கும் நான் ஒரு விஷயம் உதாரணம் சொல்கிறேன். இன்றைக்கி சயின்ஸ் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் இந்த எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சுருக்கோம், லைட்லாம் எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த லைட்டில் என்ன ஆகுதுன்னா எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆகுது. இந்த எலக்ட்ரிசிட்டினா என்ன அப்படின்னு எவ்வளோ பேருக்கு தெரியும்? இன்றைக்கி நம்ம எல்லாரும் சேர்த்து இங்கே ஒரு பதினைந்து பேர் இருக்கோம். இந்த பதினைஞ்சு பேருக்கு இந்த எலக்ட்ரிசிட்டினா என்னன்னு தெரியுமா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எலக்ட்ரிசிட்டி நம்ம பார்த்ததில்லை. எலக்ட்ரான் அப்படின்றது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகுது. அந்த எலக்ட்ரானுக்கு ஒரு சார்ஜ் இருக்குது. அந்த எலக்ட்ரானுக்கு இந்த சார்ஜ் இருக்குது அப்படின்னு சயின்டிஸ்ட்னு சொல்லக்கூடிய மக்கள் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
அதை பாடமாக சொல்கிறாங்க, நம்ம கல்லூரியில் படிக்கிறோம், நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோம். இப்போ நானும் பார்த்ததில்லை எலக்ட்ரானை, நீங்களும் பார்த்ததில்லை எலக்ட்ரானை. எலக்ட்ரானில் இவ்வளவு சக்தி தான் இருக்குது, நீங்களும் ஆராய்ச்சி பண்ணல, நானும் ஆராய்ச்சி பண்ணல. ஆனால் ஏன் நம்புகிறோம்? இன்றைக்கி ஆன்மீகம் என்ன பண்ணுதுன்னா, ஆன்மீகத்துக்கு ஒரு சக்தி இருக்குது, ஆன்மீகத்திற்கு இதே மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது, ஒரு பொட்டன்ட் எனர்ஜி இருக்குது அப்படின்ற விஷயமும் இன்றைக்கி நம்ம எப்படி பார்க்குறோம்? ஆன்மீகவாதிகளோட பழகும்போது அல்ல ஆன்மீகத்தினால் சில பேருடைய வாழ்க்கை மாறும்போது நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, அப்போ ஆன்மீக சக்தி இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். சுவிட்சை ஆன் பண்ணால் கரண்ட் லைட் எரிந்தால் கரண்ட் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்மளால் போய் அதை போய் டெஸ்ட் பண்ண முடியல, நம்மளால் அதை போய் என்னன்னு கண்டுபிடிக்க முடியலை. அதே மாதிரி தான் ஆன்மீகமும். ஆன்மீகம்ன்றது என்ன அப்படின்னா, H two plus O two is equal to வாட்டர்னு நம்ம படிச்சிருக்கோம். அதை நீங்கள் வந்து சேலத்தில் பண்ணாலும் அதே தான், சென்னையில் பண்ணாலும் அதே தான், அமெரிக்காவில் பண்ணாலும் அதே தான். ஹைட்ரஜன் மாலிகூலை ஆக்சிஜன் மாலிகூலோட சேர்த்தீங்க அப்படின்னா தண்ணி வரணும். அது எந்த லெபார்ட்டரியில் பண்ணாலும் அதே தான் வரப்போகுது. அப்போ ஆன்மீகம் அதே மாதிரி தான். ஆன்மீக கோட்பாடுகளை கடைபிடித்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து அமெரிக்காவில் உட்கார்ந்து கடைபிடித்தாலும் அந்த ஆன்மீக சக்தி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து சேலத்தில் உட்கார்ந்து பண்ணாலும் கிடைக்கும், மயிலாப்பூரில் உட்கார்ந்து பண்ணாலும் கிடைக்கும். அப்போ ஆன்மீகம்ன்றது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம் அப்படின்றது முதல்ல தவறான கூற்று என்னை பொறுத்த மட்டும். சயின்ஸில் வந்து அது தவறாக இருக்குன்றதுக்கு இன்னும் நிறைய உதாரணம் சொல்ல முடியும். இப்போ உதாரணத்துக்கு சயின்ஸ் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா, சயின்ஸில் ஒரு பத்து ஒரு பதினைந்து கோட்பாடுகள் இருக்குது. அதில் மிக முக்கியமான கோட்பாடு என்ன அப்படின்னா, நேச்சர்ஸ் லா is fixed அப்படின்னு சொல்லுவாங்க. நேச்சர்ஸ் லா is ஃபிக்ஸ்ட்னு என்ன அர்த்தம்? இயற்கையினுடைய சட்டங்கள் அல்ல இயற்கையினுடைய நியதிகள் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபிக்ஸ்டாக இருக்குது, என்றைக்குமே மாறாதது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ இந்த உலகம் எப்படி வந்ததுன்ற கேள்விக்கு அவங்களுக்கு பதில் இருக்கா? என்ன சொல்லித்தராங்கன்னா, ஒரு பிக் பேங் அப்படின்னு ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டது. அப்போ என்றைக்குமே மாறாத ஒரு இயற்கையினுடைய சட்டம் எதற்காக பிக் பேங்ன்ற ஒரு சட்டம் நடக்கும்போது எப்படி மாறிச்சது? நான் கேட்குற கேள்வி புரியுதுங்களா?
ம்.
இரண்டாவது விஷயம் பாருங்களேன். இன்னைக்கு நான் வந்து சயின்ஸ் ஸ்டூடெண்ட் நிறைய கேள்வி கேட்க முடியும். Speed of light is always constant நம்ம படிச்சிருக்கோம். Speed of light is always constant நம்ம படிச்சிருக்கோம். வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரைக்கும் ஸ்பீட் ஆஃப் லைட் வந்து அதிகமாகிடுச்சு. எப்படி அதிகமாகும்? Speed of light is constant. Speed of லைட்னா என்ன? ஒரு டார்ச் லைட் அடிச்சிங்கன்னா அந்த லைட் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு எவ்வளவு தூரம் போக முடியும் அப்படின்ற ஸ்பீடை சொல்லக்கூடியது. அது எப்படி மாறுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துக்குள்ள? ஏன் மாறிச்சு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நம்மள்ட்ட இருந்த உபகரணங்கள் ரொம்ப கம்மி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல உபகரணங்கள் அதிகமாயிடுச்சு. அப்போ என்ன சொல்லிட்டாங்க? மாறிடுச்சுன்னு சொல்லிட்டான். கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் இந்த சாமானிங்க போட்டிங்கன்னா கீழே விழணும். இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸே பத்து பத்து வருஷத்துக்கு மாறிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுமா அது? அதனால தான் என்ன பண்ணாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன் ஃபார் கான்ஸ்டன்ஸ் அப்படின்னு ஒரு காங்கிரஸ் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணி எல்லா நாடுகளும் அதில் வந்து கையெழுத்து போட்டு, சார் நான் ஒன்று நீ ஒன்று தனித்தனியாக சொல்லிடக்கூடாது, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரே வார்த்தையில் பேசினா தான் மக்கள் நம்புவாங்கன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வியன்னால ஒரு மிகப்பெரிய ஒரு கான்வென்ஷன் கிரியேட் பண்ணாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸ்பீட் ஆஃப் லைட் அப்படின்றதுக்கு ஒரு டெஃபினேஷன் கிரியேட் பண்ணுறான் அவன். எதுக்காக கிரியேட் பண்ணுறான் அப்போனா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருப்பி மாறிடக்கூடாதுன்றதுக்காக. அப்போ இன்னைக்கு நமக்கு எப்படி ஒரு மாயை கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, சயின்ஸ் அப்படின்னா ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு. சயின்ஸுக்கே ப்ரூஃப் நிறைய விஷயங்கள் இல்லை. சரி, அதனால தான் நான் இளைஞர்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, சயின்ஸாக இருக்கட்டும் ஆன்மீகமாக இருக்கட்டும், நம்ம வந்து இந்த நுனிப்புல் மேயறதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஆழ்ந்து போய் பார்க்கணும். ஆன்மீகம்ன்றதும் எப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா, வெறும் வந்து ஒரு செயற்கையான விஷயங்களா நம்பிட்டோம். இல்லை, அதையும் ஆழ்ந்து போய் பார்க்கணும். இன்னைக்கு நான் சயின்ஸில் மேற்கொண்டு அதிகமாக சொல்ல முடியும். உதாரணத்துக்கு மைண்ட் எங்கே இருக்குது? மூளை இருக்குன்னு சொல்கிறான். மைண்டு மூளையில் இருக்குது அப்படின்னா நைட்டு தூங்கும் போது நமக்கு ஏன் வெவ்வேறு விதமான விஷயங்கள் வருது? நைட்டு தூங்கும் போது பிரெயின் is half dead எப்படி வருதுங்க? நிறைய கேள்வி கேட்க முடியும் சயின்ஸில். இன்னைக்கு என்ன அப்படின்னா, நம்மலாம் வந்து நம்ம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் கேட்ட கேள்விக்கு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, நம்மளுடைய கல்வி முறை எப்படி இருக்குது? கேள்விகளே கேட்கக்கூடாது, நம்மளை வெறும் படிக்க வைத்து படிக்க வைத்து சில விஷயங்களை நம்பும் தக்க வச்சுட்டாங்க. நான் கேட்ட கேள்விகள் இன்றைக்கி நீ கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டதில்லை. அப்போ ஆராய்ச்சி செய்து பார்க்கணும் சயின்ஸையும் நான் சொல்ல வரேன். ஆன்மீகம்ன்றது ஆராய்ந்து பல ஆயிரம் பல கோடிக்கணக்கான வருஷங்களில் ரிஷிகள், தபஸ்விகள், ஆன்மீகவாதிகள் எல்லாரும் கடைபிடித்து அதே மாதிரி அதே கோட்பாடுகளை கடைபிடித்து உயர்ந்த நிலையும் அடைந்தார்கள் அப்படின்றது நம்மளுடைய வரலாறு.
I have a question.
Yes please.
Swamiji, first சொன்னதில் you told that electricity electrons வந்து ஃபீல் பண்ண முடியாது, it's light எரியுது, அதனால் நமக்கு தெரியுது.
உணர முடியும்.
அதே மாதிரி தான். இல்லை, as a common man I'm asking. இப்போ என்ன, எனக்கு வந்து காமன் சென்ஸ் இருக்குது, நான் வந்து I'm not studied engineering, அந்த பார்ட்டுக்கே நான் போகல, டெக்னிக்கலாக எனக்கு தெரியாது. ஸோ இப்போ வந்து I'm just ஸ்விட்சிங் ஆன் the ஒரு சுவிட்சோ ஏதோ ஒன்று ஆன் பண்ணிவிட்டு I am trying to touch the metal part, எனக்கு ஷாக் அடிக்கும்.
ம்
ஸோ ஒரு எனர்ஜி இருக்குதுன்னு எனக்கு புரியுது. இதுவே நான் வந்து ஒரு ரெண்டு வருஷம் கடவுளை வேண்டுறேன், ஒரு விஷயம் கிடைக்கல, அதை நான் எப்படி எடுத்துக்கணும்?
ம் கரெக்ட். இப்போ உங்கள் கேள்விக்கு நான் அதே முதல் பதிலே திருப்பி சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து அறிவியலே படிக்கலை, சயின்ஸே படிக்கலன்னு வச்சுப்போம், சரிங்களா? நீங்கள் வந்து அலாஸ்காவில் அல்லது வந்து ஏதோ ஒரு சஹாரா ஒரு இதில் பாலைவனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. வெளி உலகமே நீங்கள் வந்து எந்த வித கான்டாக்டுக்கும் வரல, புரியுதுங்களா? நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எலக்ட்ரிசிட்டியை உருவாக்கணும். எப்படி உருவாக்க போகிறீங்க? உங்களுடைய வாழ்நாளில் உங்களுடைய ஆராய்ச்சி மூலியமாக ஏதோ ஒரு கருணை மூலியமாக உங்களுக்கு வந்து இந்த எலக்ட்ரான்றது எப்படின்னு கண்டுபிடிச்சிங்கன்னா இந்த வாழ்க்கையில் நீங்கள் எலக்ட்ரிசிட்டின்றதை பார்க்க முடியும். இன்றைக்கி என்னாச்சுன்னா, யாரோ ஒருத்தர் ஆராய்ச்சி செஞ்சு அந்த எலக்ட்ரிசிட்டியை உருவாக்கி அந்த எலக்ட்ரான் ஃப்ளோவை கண்டுபிடிச்சு அதை வயர் மூலியமாக டிரான்ஸ்மிட் பண்ணி நீங்கள் சுவிட்ச் போட்டுன்னு லைட் எரியிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா அதை உணர முடியுது. அதனால தான் என்ன பண்ணுறோம், அவங்கள சயின்டிஸ்ட்னு சொல்லி அவங்களுடைய கோட்பாடுகளை எடுத்து படிக்கிறோம் நம்ம. அதே மாதிரி தான் ஆன்மீகமும். நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆன்மீகவாதிகள் அவர்கள் நடந்த பாதையில் அவர்களால் வந்து எதிர்கொள்ளப்பட்ட அனைத்து விதமான தடங்களையும் எப்படி எதிர்கொள்ளணுன்ற வாழ்க்கை முறையை நமக்கு எடுத்துக்காட்டாக வச்சிருக்காங்க. நாம அவங்கள ஃபாலோ பண்ணுறது இல்லை. அதனால தான் ரெண்டு வருஷம் என்ன இருபது வருஷம் ஆனாலும் உங்களால் கடைபிடிக்க முடியாது, உங்களால் உணர முடியாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் சொன்ன ஒரு இதுக்கு பீர்பாலுக்கும் அக்பருக்கும் நடந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். பீர்பல் அக்பர் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அக்பர் பீர்பால், இது வந்து ஆன்மீக விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்ல உதாரணம்.
சரி.
அது அக்பர் பீர்பால் வந்து தினமும் வந்து நாட்டை சுற்றி போவாங்க. நாட்டை சுற்றி நிறையா மக்களை பார்க்கறதுக்கு போவாங்க. அப்போ ஒரு நாள் வந்து முந்தின நாள் வந்து க கடுமையான விவாதம் யாருக்கு? அக்பருக்கும் பீர்பாலுக்கும் என்ன அப்படின்ற விஷயம் நடக்குது. அப்போ ஒரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, நாம் வந்து சில சில நபர்களோட ஒன்று சேர்ந்து இருக்கும்போது அவர்களுடைய சிந்தனையும் நமக்கு வரும் அப்படின்னு பீர்பல் சொல்றார். அக்பர் ஏற்க மறுக்கிறார். அப்போ அடுத்த நாள் என்ன பண்றாரு அப்படின்னா, காலையில கிளம்ப வேண்டிய நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப லேட்டாக வரார். வரல ஒன்று அவர். ஸோ அக்பருக்கு கோவம் வந்து வீட்டுக்குள்ளே போறார். அவர் வீட்டுக்குள்ளே போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அரிசி வச்சிருக்காங்க. அந்த காலத்தில் வச்சிருக்க மாதிரி தீ கீழே இருக்குது, மேலே பானை இருக்குது. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பீர்பல் அந்த பானையை கீழே இருக்கிற நெருப்புல இருந்து ஒரு ஐந்து அடி மேலே வந்து கட்டி விட்டுருக்காரு. ஸோ இவர் வந்து என்ன நேரம் ஆச்சுங்க கிளம்புனுங்கன்னு கேட்குறாரு அக்பர். அப்ப பீர்பால் சொல்றாரு, அரிசி வேகலைங்க, நான் சாப்பிடாம எப்படி வெளில வருது? அப்போ இவர் சொல்றாரு, முட்டாள் மாதிரி இருக்கியப்பா, அந்த அரிசி வந்து அந்த நெருப்புக்கு பக்கத்தில் வந்தால் தானே வந்து வேகும். நாம வந்து மேலே ஐந்து அடிக்கு உயர கட்டிவிட்டு நான் வந்து அரிசி வேகும் வேகும்னு உட்காந்தோம் அப்படின்னா நூறு வருஷம் என்ன ஆயிரம் வருஷம் ஆனால் கூட அரிசி வேகாது. இதே தான் வந்து ஆன்மீகத்துக்கும். நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளால் மனக்கற்பனையில் ஆன்மீகம் என்பதை எடுத்துக்கொண்டு இதுதான் ஆன்மீகம்ன்றதை கடைபிடித்து இரண்டு வருஷத்தை நமக்கு கிடைக்கலையே, இரு வருஷத்தை நமக்கு கிடைக்கலையே, நானும் ஆன்மீகவாதி தானே, என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கலையே நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். அதே தான் திருப்பி சொன்னேன். நீங்கள் வந்து ஹெச் த்ரீ பிளஸ் ஓ ஒன்னு சேர்த்தீங்கன்னா வாட்டர் வராதுங்க. ஹெச் டூ பிளஸ் ஓ டூவை சேர்த்து அது ஒரு ஹைட்ரஜன் மாலிகுலா மாறி ரெண்டு ஆக்சிஜன் மாலிகுலா மாறினா தான் வாட்டர் வரும். அதே மாதிரி தான் ஆன்மீகம். கோட்பாடுகளை சாதனா நான் தான் சொல்கிறோம். இன்னைக்கு உதாரணத்துக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் வந்து மிகப்பெரிய கிரிக்கெட்டராக மாறணும், சரிங்களா? இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கிரிக்கெட் பிளேயராக மாறணுங்க. என்ன பண்ணணும்? நீங்கள் வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். காலையில் ஐந்து மணிக்கு எந்திரிச்சு போய் தினமும் போய் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா முதல்ல என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்ல விளையாட ஆரம்பிப்பீங்க. டிஸ்ட்ரிக்ட்ல நீங்கள் நல்லா விளையாண்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, வேணா வந்து தமிழ்நாட்டில் விளையாட ஆரம்பிப்பீங்க. தமிழ்நாட்டு நல்லா விளையாட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா என்ன ஆகும்னா சவுத் இந்தியாவில் விளையாட ஆரம்பிப்பீங்க. சவுத் நல்லா விளையாட ஆரம்பிச்சிங்கன்னா இந்தியாவில் ஒரு கிரிக்கெட்டர் ஆக முடியும். இன்னைக்கு இந்தியன் கிரிக்கெட்டராக ஆயிரம் பேர் வந்துட்டு போயிட்டாங்க. நமக்கு நினைவு நாலஞ்சு பேர் தான் வரும். அப்போ ஒரு மக்கள் பேர் சொல்லக்கூடிய கிரிக்கெட்டராக மாறணும் அப்படின்னா இருபது வருஷம் தவம் இருக்க வேண்டியிருக்கு.
இல்லை, அது ஒரு தனி ஆளோட தனிப்பட்ட முறையில் இருக்கிற ஹார்ட் ஒர்க், அவரோட எஃபிஷியன்சி அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கும் இந்த ஆன்மீகம் அதுக்கும் என்ன?
அதே தான் நானும் சொல்றேன். நீங்க வந்து தவம் செய்ய தயாரா இல்லையே. தவம் செய்ய தயாரா இருந்தீங்க அப்படின்னா ம் ம்
இல்லை இல்லை that is contradictory no. இப்போ நான் கேட்குறது வந்து, இப்போ நீங்கள் சொல்லு, இப்போ let's take Sachin Tendulkar for instance எடுத்துக்கோங்க. சச்சின் டெண்டுல்கர் வந்து சின்ன வயசுலேருந்தே விளையாடி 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 அவர் இந்தியாவுக்காக விளையாட்டார். Is a ஒரு மாஸ்டர் இன் கிரிக்கெட்னு தான் சொல்லலாம்.
கரெக்ட்.
இது வந்து அவர் போட்ட hard work.
Under the guidance of the coach.
சரி, அவரோட coach.
Under the guidance of the coach. இன்னைக்கு சச்சின் டெண்டுல்கர் மாதிரி உங்க ஊர்ல எங்க ஊர்லயே ஆயிரம் பேர் விளையாடி கொண்டிருக்காங்க. கோச் நிறைய கிடைக்காம என்ன ஆகும் அப்படின்னா, அதுதான் திருப்பி சொல்றேன். அப்ப என்ன அப்படின்னா, under the guidance of a proper coach, அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு கைடன்ஸ் கிடைக்கும். எப்படி அவனை ஃபைன் டியூன் பண்ணணும். இந்த சச்சின் ஐந்து வயது பையனை, ஒரு பத்து வயது பையனை, பதினைந்து வயது பையனை ஒரு ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய கோச் செய்கிறார். அப்போ அதுதான் ஆன்மீக குருக்கள் பண்றாங்க. குருன்றவர் யார் அப்படின்னா நம்மளுடைய மனோபாவத்தை பார்த்து நமக்கு எது தேவையோ அதை எடுத்து கொடுத்து நம்மளே ஆன்மீக பாதையில் கையை பிடித்து கொண்டு எடுத்துக்கொண்டு வருபவர் தான் குரு. நாம் என்ன யோசிக்கிறோம்னா, இன்னைக்கு இருக்கிற குருக்கள்லாம் சரியில்லை அப்படின்னு அவன் மேல தவறா சொல்றோம். உண்மையா இருக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய கோச்சிலே ஆயிரம் பேர் சரியில்லாம இருக்கலாமே. ஏதோ ஒரு ரமா ரமாகாந்த் ஆக்கரேக்கர்னு ஒரே ஒரு கோச்சு கீழே சச்சின் டெண்டுல்கர் விளையாண்டதுனால தான் சச்சின் டெண்டுல்கர் மாறினார்.
ஸோ அதை எப்படி சால்வ் பண்ணுறது?
அதுதான் த- நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, த தகுந்த குருவை பார்க்கணும்.
எஸ், இப்போ
யார் அந்த குருன்றதை தே- நாடணும். குருன்றது யாருன்றதை புரிஞ்சுக்கணும். அது ஒரு பெரிய டாபிக். அது குருன்றது யாருன்றது ஒரு மிகப்பெரிய டாபிக்.
ஐயா மன்னிக்கணும், அதான் சார் சொன்ன மாதிரி மறைமுகமாக வச்சுன்னுட்டு ஒரு பொருளை வச்சுக்கிட்டு அவர் நேரடியாக உங்களுக்கு சொல்கிறாரு.
ம்
அதை நீங்கள் சரியாக கேட்ச் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஓரளவு கேட்ச் ஆகிடுது. என்னென்னா, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, நான் வந்து தொடர்ந்து வந்து கடவுள் வேண்டிக்கிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு கிடைக்கல அப்படின்றீங்க. உங்கள் கையாலேயே ஆ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க சமூகத்தில்.
இல்லை, ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன்.
வந்து முயற்சிகள் எதுவுமே எடுக்காமல் ஒரு சின்ன நம்பிக்கை வச்சுக்கிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் தொட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து கடவுள் கோயில் அங்கங்களை சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அது நடக்கலை. ஆனால் பிரமாதமாக ஒரு விஷயம் சொன்னார், நீங்கள் போகிற இடத்துல ஒரு நல்ல குருக்கள் இருக்கிற குருக்கள் இருக்கிறான்னு பாருங்கன்றாரு. போகிற இடமெல்லாம் கோயில் கிடையாது, போகிற இடத்துலலாம் கடவுள் கிடையாது. கடவுள் உனக்குள் இருக்கிறாரு, தான் ஆன்மீக சக்தின்னு சொல்கிறாரு. அது புரிய வைக்கிறதுக்கு ஒரு குருக்கள் தேவை. நீ எந்த மாதிரி குரு கிட்ட போகிறன்றதை பொறுத்து தான். அப்போது விடாமுயற்சி தான் கடவுள்ன்றாரு. அங்கே தான் வெற்றியே இருக்குது. கற்பனையில் மட்டும்தான் வச்சிருக்கிறோம், ஆனால் தொடர்ந்து நம்ம அனுபவப்படாமல் இருக்கிறோம். அனுபவப்படாமல் எப்படி நம்ம ஒரு விஷயத்தில் வெற்றி பெற முடியும்? அதுதான் வந்து குருக்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி, நோ ப்ராப்ளம்.
அது அதுதானே உண்மை.
ஆமாம்.
கடவுளை நம்ம வந்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் அவரோட பார்வையில் நான் கேட்குறேன். இப்போ தம்பி கேட்குற மாதிரி நிறைய பேர் வந்து நான் எல்லாம் செய்கிறேன், வேண்டிக்கிறேன், ஆனால் கடவுள்கிட்ட வேண்டிக்கும் போது நடக்கலை அப்படின்றாரு. அவர் எந்த கடவுள் சொல்கிறாரு? அந்த கடவுளுக்கான டெஃபினேஷன் அதை கொடுக்க முடியுமா?
இப்போ நல்ல நல்ல கேள்வி கேட்டீங்க. கடவுள்னா என்ன டெஃபினேஷன்றத என்ன அப்படின்னா, பகவான் அப்படின்ற வார்த்தை மூலியமாக கடவுள்னு சொல்கிறோம். அதை வந்து நம்மளுடைய சாஸ்திர நூல்களில் பகவான் அப்படின்றதுக்கு டெஃபினேஷனே இருக்குது. பகவான் அப்படின்ற வார்த்தை வந்து சமஸ்கிருத வார்த்தை. அந்த சமஸ்கிருத வார்த்தைக்கு என்ன வந்து டெஃபினேஷன் அப்படின்றத பராசர பட்டர், பராசர முனி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு டெஃபினேஷன் மாதிரி எழுதியிருக்காரு. அந்த பகவான்றது யார் அப்படின்னா, ஆறு விதமான ஐஸ்வர்யங்களை முழுமையாக வைத்திருப்பவர் பேர் தான் பகவான் அப்படின்றது ஒரு டெஃபினேஷன் இருக்கு. இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், நம்ம வந்து பேரளவில் மக்களாக வாழக்கூடிய அஹ், என்ன சொல்றது அப்படின்னா அஹ், ஆத்மாக்களை பகவான்ற ஒரு அடைப்பெயர் கொடுத்து பகவானாக மாத்திட்டோம். நான் சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா? நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நானே பகவான் என் பேருக்கு முன்னாடி ஒரு அடைமொழியை கொடுத்துட்டு நான் பகவான் தான், நான் கடவுள் தான், கடவுளுடைய அவதாரம் தான், நான் தான் சொல்லி நம்ம ஒரு மார்க்கெட்டிங் கேம்பெயின் ஆரம்பிச்சிட்டோம். இந்த பகவான் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆறு விதமான ஐஸ்வர்யங்களையும் முழுமையாக பெற்றிருப்பவர் தான் பகவான் அப்படின்றத சாஸ்திரங்கள் சொல்லுது. அப்ப என்ன பண்றோம், நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயங்கள் அடிக்கடி நான் எல்லாத்தையும் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, மக்களால் ஏற்படுத்திய அனைத்து விதமான சட்டங்களும் குறைபாடாகவே தான் இருக்கும். இன்னைக்கு உதாரணத்துக்கு எப்படி உதாரணம் அதிக அதிகமாக கொடுக்கறதுக்கு காரணம் மக்களுக்கு புரியணுன்றதுக்காக. இன்னைக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் கிரியேட் பண்ணியிருக்கீங்க, இந்த கேமரா இருக்குது. இந்த கேமரா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு இன்ஜினியர் கிரியேட் பண்ணியிருப்பார். அந்த இன்ஜினியர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, இந்த கேமராவுடைய ஃபங்க்ஷனாலிட்டி என்ன, இந்த கேமரா எப்படி ஆப்ரேட் பண்ணணும், இந்த பட்டன்ஸ் எங்கே இருக்குது, இந்த பட்டன்ஸ் இப்படி தொட்டால் என்ன நடக்கும் அப்படின்றத ஃபுல்லாக அவர் அப்ப பண்ணவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு மேனுவல் மாதிரி கொடுத்துருப்பார். கரெக்டுங்களா? ஒரு மேனுவல்னு சொல்லுவீங்க. இந்த மேனுவல் யூசேஜ் மேனுவல் மாதிரி இருக்கும். அப்போ அந்த இன்ஜினியருக்கு தெரியும் இது எப்படி வேலை செய்யும், இது செஞ்சால் எப்படி வேலை செய்யாது, எல்லா விஷயமும் இன்ஜினியருக்கு தெரியும். நாமளும் வந்து பகவத்கீதையில் கிருஷ்ணன் சொல்கிற மாதிரி நாமளும் ஒரு இயந்திரம். இந்த உடல்ன்றது ஒரு இயந்திரம். இந்த இயந்திரத்தை படைத்த அந்த கடவுள் அப்படின்ற அந்த இன்ஜினியர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா நமக்கு சில கோட்பாடுகளை கொடுத்துருக்காரு. புரியுதுங்களா? அப்போ அதுதான் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாமெல்லாம் ஜீவாத்மா, நான் ஜீவாத்மா, நீங்கள் ஜீவாத்மா, இவர் ஜீவாத்மா, எல்லாரும் ஜீவாத்மாக்கள். இந்த ஜீவாத்மான்னு சொல்லக்கூடிய அந்த இயந்திரத்தை படைத்தவர் பரமாத்மான்ற ஒரு கடவுள். அப்போ அந்த கடவுள்ன்றது யார் அப்படின்னா நம்மளை படைத்தவர். நம்மளை வந்து என்ன சொல்றதுன்னா நமக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு நமக்கு வழிகாட்டக்கூடிய நபரும் அவர்தான். அப்போ வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன, கடவுள்னா யாரு, அவரை நம்ம எப்படி அடைவது அப்படின்னு சொல்றதுதான் மனித வாழ்க்கையினுடைய குறிக்கோள். அதை புரிஞ்சுக்கல அப்படின்னா அடிக்கடி நான் சொல்லக்கூடிய உதாரணம், மனிதனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? சவுத்தில் ஒரு பள்ளி போயிட்டு இருக்கு சார். அந்த பள்ளிக்கும் நம்ம உட்கார்ந்துருக்கிற இந்த ஆறு ஏழு பேருக்கு என்ன வித்தியாசம்? நாம ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறோம், அவர் கேள்வி கேட்டார், இவர் ஒரு கேள்வி கேட்கிறார், நீங்கள் ஒரு கேள்வி கேட்கிறீங்க. அந்த பள்ளியால் கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அப்போ ஒரு மிருகத்திற்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். அந்த ஆத்மாவுள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, நான் ஏன் இங்கே அவதிப்படுகின்றேன், எனக்கு ஏன் வந்து கஷ்டங்கள் வருது, நான் வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன, கடவுள் ஒருத்தர் இருக்காரா இல்லையா, அவரை எப்படி அடைவது, இது வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன அப்படின்ற விஷயங்களை கேள்வி கேட்பவன் தான் மனிதன், புரிந்து கொள்பவன் தான் மனிதன். அதை புரிந்து கொள்ளல அப்படின்னா நமக்கும் அந்த பள்ளிக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை.
ஸோ பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கும் இந்த ஒரு நேர்காணல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நிறைய விஷயத்தில் ஒரு ஐடியா கிடைக்கும்னு தான் நினைக்கிறேன். ஸோ நன்றி, எல்லாருக்கும் நன்றி.